அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்பு நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறத.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா.
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ச்சே, தலைவலி காலையிலே மண்டையை பொழக்கு. ஒரு ஸ்ட்ராங் காஃபி குடிச்சாதான் தலைவலி சரியாகும். ஏங்க தலைவலி யாருக்குங்க? ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு ஓடி இறங்கலாம். காஃபி போட்டு குடிக்கணும் பாத்துக்கோங்க. சின்ன பொண்ணு, கால் லிட்டர் போதுமா அரை லிட்டர் வேணுமா? அரை லிட்டர் வாங்கிட்டு வாங்குங்க. சரி, அடுக்கலையில போய் வேலையை பார்ப்போம்.
பத்து நிமிடங்களுக்கு பிறகு.
பத்து நிமிஷத்துல நான் பாதி வேலையை முடிச்சு போட்டேன். இன்னுமா பால் வாங்கிட்டு வரல இந்த மனுஷன். ஓஹோ, கொரட்டை சத்தம், இன்னும் வாரேன். ஓஹோ, கதை அப்படி போகுதா? அப்பா, அடிச்சு நமக்கு தான் கை வலிக்க தவிர அடி வாங்கின அந்த மனுஷனுக்கு சத்தமே வரல. ஏங்க அப்போ அங்க என்ன சின்ன பொண்ணு, என்ன இதெல்லாம்?
ஆ, கொஞ்ச நேரம் யார் ரூம்ல காத்து இல்லைன்னு உன் ரூம்ல இருந்து படுத்து தூங்குன தப்பா? எத்தனை நாள் கனவு கண்டியா எங்களை அடிச்சு நொறுக்கணும்னு.
ஆ சரிம்மா சரி. அம்மா அப்பா ஊர்ல இருந்து வராங்க. நாளைக்கு ஒரு நல்ல மட்டன் பிரியாணியை போட்டு கொடுத்துடணும்.
என்னல மகாராணி எங்க?
அடுக்கலையில சோறு பொங்கிட்டு இருக்காமா. ஏங்க நாளைக்கு எங்க அம்மாவும் அப்பாவும் ஊர்ல இருந்து வராங்களா? நாளைக்கு காலையில கொஞ்சம் மட்டன் வாங்கிட்டு வந்துருங்களா? மட்டன் பிரியாணி செய்திருவேன். எங்க அப்பாவுக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். என்னது மட்டன் விற்க விலையில மட்டன் பிரியாணியா? சும்மா வெஜிடபிள் பிரியாணி போடு.
ஆமா, என் மாமே பேங்க்ல கொள்ளையடிச்சு பணத்தை கட்டு கட்டா சேர்த்து வச்சிருக்காம்ல, அதுல உங்க அம்மையும் உங்க அப்பாவும் வந்தா மட்டன் பிரியாணி செய்யணுமாம்ல. மட்டன் பிரியாணி இப்போ புரட்டாசி மாசம் வேற, நாளைக்கு சாம்பாரை வச்சா மட்டும் போதும். போ போ. ஆறு மாதத்திற்கு பிறகு.
ஆ நாளைக்கே வர்றீங்க? ஆ சரி வாங்க வாங்க. மாமியார இப்ப வாரேன். சார் ஆர்டர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணி, ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி, காடை ஃப்ரை, கௌதாரி ஃப்ரை, அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் பால் பாயசம், அடை பாயசம், பப்படம் எல்லாமே பக்காவா சூப்பரா இருக்கணும். என்ன இப்ப நான் வேலைக்கு போறேன், சம்பாதிக்க. எதனால ஆர்டர் பண்ணி சாப்பாடை வாங்கி எங்க அம்மா அப்பாவுக்கு கொடுப்பேன்.